இஃபாலுல் கைர, நன்மையான காரியங்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறியதில் இது அடங்குகிறது. இது ஒரு நன்மையான காரியம். ஆகவே பொதுவாக நன்மையான காரியங்களை செய்வதற்கு நமக்கு அல்லாஹுவால் அனுமதி தரப்பட்டிருக்கிறது. செய்கின்ற காரியம் நன்மையான காரியமா, அதற்கு நாம் அதை செய்ய வேணும் என்பதற்கு நேரடியான ஆதாரம் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய இந்த பொது அனுமதி நமக்கு போதும் என்று ஹாஃபில் இமாம் சஹாவி ரஹிமவுல்லா அழகாக சொல்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் சொல்கிறார்கள்? மாலூமுன் அன்ன ஸலாத்த வஸ்ஸலாம அலா நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் அஜல்லில் குரப். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்வது அல்லாஹுவை நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய அமல்களில் மிக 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 கண்ணியமான சிறப்பான உயர்ந்த அமல். லா சியமா வகத் தவாரத் தவாரதத் அஹ்பார் வல் ஹத்தி அலா தாலிக. குறிப்பாக ஸலவாத்துக்களை அதிகமாக சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண்டி தூண்டி நமக்கு சொன்ன ஹதீஸ்கள் நிறையவே நமக்கு வந்திருக்கின்றன. மாமா ஜஆ ஃபி ஃபضல் துஆஇ அகிபல் அதானி, அதானுக்கு பின்னால் நீங்கள் துஆவுடைய சிறப்பை சொல்லுகிற பொழுதும் கூட இதனை சொல்லி இருக்கிறார்கள். அதானுக்கு பின்னால் ஸலவாத்து சொல்லுங்கள் என்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இகாமத்துக்கு பின்னால் சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. அதானும் இகாமத்துக்கும் பின்னால் துஆ கேட்பது நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. வசீலாவை தேடுவது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதானுக்குரிய அதே சட்டத்தை நமக்கு இகாமத்துக்கு பின்னாலும் சொல்லுமாறு துஆக்களுக்கு சொன்ன போது ஸலவாத்துக்கு சொல்லாவிட்டாலும் அதிலிருந்து கியாஸ் பிடித்துத்தான் இமாம்கள் இகாமத்துக்கு பின்னாலேயும் நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சுன்னத்தாக்கினார்கள். ஆக்கினார்கள். பாங்குக்கு பின்னால் செலவாத்து சொல்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து கியாஸ் பிடித்து அதானுக்கு அக்காமத்துக்கு பின்னாலும் செலவாத்து சொல்லுங்கள். பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வது ஒரு நல்ல காரியம். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்குகிற பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்லி தொடங்கினால் அதற்கு பரக்கத் இருக்கிறது என்ற பொதுவான ஹதீஸ் இங்கு நடைமுறைக்கு வருகிறது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்லிவிட்டு நீங்கள் தொடங்கினால் அதில் பரக்கத் இருக்கிறது. செலவாத்து சொன்னால் அவன் சொன்னவனுடைய பாவம் பத்து குறைகிறது, அவனுடைய தரஜா பத்து உயர்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய காரணத்தினால் அதை யாரும் தடுக்கவில்லை, சந்தோஷப்பட்டார்கள். பாங்குக்கு பின்னால் சத்தம் போட்டு செலவாத்து சொல்லுகின்ற அந்த நடைமுறை ஹிஜ்ரி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டில் ஒருவர் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிக மிக அன்பு வைத்த ஒருவர் யாரிடமும் கேட்காமல் சத்தம் போட்டு ராகமாக பல தொனி பல அமைப்பிலே அவர் செலவாத்து சொன்னார். மக்கள் அதை முத முதல் கேட்டபோது மக்களுடைய மனங்கள் குளிர்ந்தன. இதை தொடர்ச்சியாக சொல்ல வேண்டும் என்று அறிஞர்கள் சொன்னார்கள், மக்கள் விரும்பினார்கள். அது தொடர்ச்சியாக அது உருவாக்கப்பட்டது. அந்த உருவாக்கம்தான் சலாத்தீன் சஹி அய்யூபி ரஹிமஹுல்லாவுடைய காலத்தில் நிரந்தரமாக்கப்பட்டு நாடு பூராக அது அமல்படுத்தப்பட்டு இன்று பட்டி தொட்டி எல்லாம் சொல்லப்பட்டு வருகின்றன. இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா இந்த உண்மையை மிக அழகாக அவருடைய கவுலுல் பதி என்ற நூலிலே கவுலுல் பதி என்ற நூலிலே இருநூத்தி எண்ப முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது பக்கத்தில் மிக அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். இது ஃபஸ்லான் மௌலவி எழுதின நூலும் அல்ல, பத்ருதீன் மௌலவி எழுதின நூலும் அல்ல, அவருக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத்மார் எழுதின நூலும் அல்ல. இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஹதீது கலை படித்தவர்களுக்கு இமாம் சஹாவி ரஹிமஹுல்லாவை தெரியாமல் இருக்க எந்த நியாயமும் கிடையாது. ஆனால் முஃப்தி என்று பட்டம் போட்டவர்களுக்கு இது கொஞ்சமும் புரியவில்லை என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, உலமாக்கள் எல்லாம் மௌத்தானால் முட்டாள்களை முஃப்தியாக்கி ஃபத்வா கேட்டு அவனும் வழிகட்டு தானும் வழிகட்டு போவார்கள் என்று, அந்த முஃப்திகள் தான் இன்று நாட்டிலே நடமாடுகிறார்கள். மிக திறமையான உலமாக்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்தார்கள். யாரும் தன்னை முஃப்தி என்று போட அவர்களுக்கு துணிவு வரவில்லை. புகாரி முஸ்லிம் பாடமானவர்கள், மஹல்லி பாடமானவர்கள், மிக திறமையான அறிஞர்கள் இந்த நாட்டிலே இருந்தார்கள். ஒருவராவது தன்னை முஃப்தி என்று அடையாளம் பண்ணவில்லை. ஆனால் அறகுறையாக கொஞ்சமும் கூட தெரியாமல் கிதாப ஒழுங்கா வாசிச்சு அர்த்தமும் சொல்ல வழங்க தெரியாத ஒரு சில ஆக்கள் எல்லாம் இன்று கோலத்தை பெருசாக காட்டிக்கொண்டு முஃப்தி என்று நடமாடுகிறார்கள். இந்த நாட்டிலே இவர்கள் செய்வதெல்லாம் முஃப்தி என்ற பட்டத்தை போட்டு செய்வதெல்லாம் வஹாபிஷ கொள்கைகளை மக்களுக்கு மத்தியில் திணிப்பதுதான். மக்களுக்கு மத்தியில் முஃப்தி என்றால் ஒரு பெரிய ஆலிம், பெரிய அல்லாமா, பெரிய இமாம் என்ற நினைப்பிலே அவர்கள் இவர்களை கண்டு ஏமாந்து போகிறார்கள். ஷரியாத்திலே ஒரு புதிய காரியத்தை உருவாக்க அனுமதி இருக்கிறதா இல்லையா? அனுமதி இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அனுமதியை நமக்கு தந்திருக்கிறார்கள். முஸ்லிமிலே இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் ஒரு ஹதீதுக்கு விளக்கம் எழுதுகிறார்கள். முஸ்லிமிலே வருகின்ற அந்த ஹதீஸ் என்ன? மன் தஆ இலா ஹுதா, ஒரு நல்ல காரியத்தின் பக்கம் ஒருவர் ஒருவரை அழைத்தால், ஒரு நல்ல காரியத்தை யாராவது செய்தால், கான லஹு மினல் அஜ்ரி மிஸ்ல உஜூரி மன் தபிஅஹு, அந்த நல்ல காரியத்தை யார் அழைக்கிறாரோ அவருக்கு ஒரு கூலி உண்டு. அவருடைய அந்த கூற்றை ஏற்று அவரை பின்பற்றி யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களுக்கும் கூலி உண்டு. அந்த பின்பற்றி அந்த கூற்றை ஏற்று செயல்படுகின்றவர்களுக்கு என்ன கூலி அல்லாஹ்விடத்தில் கிடைக்குமோ, அவருக்கு கிடைக்குமோ, அது போன்ற கூலியும் அதை சொன்னவருக்கு உண்டு. ஒரு நல்ல காரியத்தை துவக்கி மக்கள் அதை பின்பற்றி அதை செயல்படுத்தி அதனால் பெறுகின்ற கூலியில் ஒரு பங்கு அவருக்கும் கிடைப்பதனால் அந்த அமலை செய்கின்றவர்களுக்குரிய கூலியில் குறைபாடு வராது. லா யன்குசு தாலிக மின் உஜூரிஹிம் ஷைஆ. அவருடைய கூற்றை ஏற்று பின்னால் நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி வந்தவர்களுக்கு கிடைக்கின்ற கூலியில் எந்த குறைச்சலும் கிடையாது. வமன் தஆ இலா ஸலாலா இலா ஸலாலத்தின், ஒரு வழிகேட்டின் பால் ஒருவன் அழைத்து அழைத்தால் கான அலைஹி மினல் இஸ்மி மிதில் ஆதாமி மன் தபிஅஹு, அந்த வழிகேட்டை அழைத்தவனுக்கும் பாவம் உண்டு. அந்த அழைப்பை ஏற்று யார் யாரெல்லாம் பின்னோக்கி அவனுக்கு பின்னால் செல்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கிற பாவத்தை ஒத்த பாவமும் தண்டனையும் இந்த துவக்கின முத முதல் இந்த வழிகட்டை சொன்னவனுக்கும் இருக்கிறது. லா யன்குசு தாலிக மின் அம் மின் ஆதாமியும் ஷைஆ. அவருடைய அந்த பாவத்தில் இவருக்கு பங்கு போவதனால் அதை பின்தொடர்ந்து மூளை இல்லாமல் செயல்பட்டார்களே, அவருடைய குற்றமும் குறைக்கப்படுவதில்லை, தண்டனையும் குறைவதில்லை. இந்த ஹதீதுக்கு இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அழகான விளக்கத்தை சொல்கிறார்கள். மன் தஆ இலா ஹுதா கான லஹு மிஸ்லு உஜூரி முதாபிஇஹி. யாராவது ஒரு நல்ல காரியத்தின் பக்கம், நன்மையான காரியத்தின் பக்கம் யாராவது அழைத்தால் அல்லது ஒரு நல்ல காரியத்தை தூண்டினால் செயல்படுத்தினால் அதை பின்பற்றி செயல்படுகின்றவருடைய எல்லாருடைய கூலியை போன்ற ஒரு கூலி அவருக்கு கிடைக்கும். அவ் இலா வலாத்தின் கான அலைஹி மிதில் ஆதாமி தபஐஹி. ஒரு வழிகேட்டின் பக்கம் ஒருவர் அழைத்தால் அந்த வழிகேட்டில் யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவருடைய தண்டனை ஒத்த தண்டனை அவருக்கும் கிடைக்கும். ஒருவர் ஒரு கருத்தை சொல்லி ஆயிரம் பேர் அதை ஏற்று பின்னால் போனால் அந்த ஆயிரம் பேர் அது நல்ல காரியமா இருந்தால் ஆயிரம் பேருக்கு கிடைக்கக்கூடிய கூலி போன்ற கூலி அவருக்கு கிடைக்கும். ஒரு வழிகேட்டை ஒரு பாவத்தை ஒருவர் சொல்லி கொஞ்சமும் யோசிக்காமல் இவர்கள் பின்னால் சென்று அந்த பாவத்தை செய்தால் அந்த பாவத்தை யார் ஆயிரம் பேர் செய்தால் ஆயிரம் பேருக்கு கிடைக்கிற அந்த பாவம் அதை சொன்னவருக்கு கிடைக்கும். சவாவும் கான தாலிக்கல் ஹுதா வதலாலா ஹுவல்லதி இப்ததஉ அவ் அம் கான மஸ்பூக்கன் இலைஹி. இந்த நேர்வழியும் இந்த வழிகேடும் அவர் தொடங்கினாலும் சரி, அவருக்கு முன்னால் யாராவது தொடங்கி இருந்து அதை இவர் புதுப்பித்து அதை அவர் செயல்படுத்தினாலும் சரி, ஒரு நல்ல காரியத்தை ஒருவர் முன் நீண்டகாலத்துக்கு முதல் தொடங்கி இருந்தார், பிறகு விடுபட்டு போய்விட்டது, இப்பொழுது இவர் தொடங்கி இருக்கிறார், அல்லது அது தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது, மக்களை தூண்டி அவர் அந்த பக்கம் இழுத்தார், அப்போதும் அவருக்கு அந்த கூலி உண்டு. அவருடைய முயற்சியினால் யார் யாரெல்லாம் அந்த செயல்பாடுகளிலே ஈடுபடுகிறார்களோ அது நல்ல காரியமா இருந்தாலும் சரி, தீய காரியமா இருந்தாலும் சரி, அவருக்கு அந்த கூலி கிடைக்கும். பாங்குக்கு முன்னால் செலவாத் சொல்வது சுன்னத் என்று கூறி அவருடைய கருத்தை ஏற்று யாராவது சொன்னால் செலவாத்து சொன்ன நன்மை சொன்னவருக்கும் உண்டு, அதை கேட்டு செயல்படுகின்றவருக்கும் உண்டு, செயல்படுகின்றவருடைய அத்தனை கூலியும் சொன்னவருக்கும் உண்டு. பாங்குக்கு முன்னால் செலவாத் சொல்வது கூடாது என்று கூறி அதை நிறுத்தி அவனை பாவியாக்கினால் பாவியாக்கினவனுக்கு கிடைக்கிற அந்த தண்டனையும் அதை செயல்படுத்தினவனுக்கு கிடைக்கிற அந்த தண்டனையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வல்லதி இப்ததஉ சவாஉன் கான தஅலீமு இல்மின் அவ் இபாதத்தின் அவ் அதபின் அவ் கைரி தாலிக். இவர் துவக்குகின்ற அந்த நல்ல செயல் அல்லது அந்த கெட்ட செயல், அது ஒரு அறிவை கற்றுக் கொடுக்கின்ற விடயமா இருக்கலாம். மார்க்கத்துக்கு துணையான அறிவாக இருந்தால் அவருக்கு நன்மை, மார்க்கத்தை அழிக்கக்கூடிய கல்வியா இருந்தால் தண்டனை. அல்லது ஒரு இபாதத், ஒரு நல்ல இபாதத்தை ஒருவர் உருவாக்குகிறார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இல்லாத, சஹாபாக்களுடைய காலத்தில் இல்லாத ஒரு புதிய ஒரு நல்ல வழக்க முறையை அவர் உருவாக்குகிறார். அவருக்கு அந்த அனுமதி இருக்கிறது. ஏன்? நல்ல காரியத்தை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதனால் செய்தவருக்கு நன்மை உண்டு, பின்னால் செயல்படுத்தியவர்களுக்கும் அந்த நன்மை உண்டு. அவ் அதபின், அல்லது ஒரு ஒழுக்கம். மார்க்கம் என்பது ஒழுக்கம்தான். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதான் மார்க்கத்தினுடைய குறிக்கோள். மார்க்கம், ஒழுக்கம் எல்லாமே மார்க்கம்தான். ஒழுக்கம் நல்ல பண்போடு தொடர்பான ஒன்று. ஆகவே ஒழுக்கத்தை ஒருவன் கற்றுக் கொடுத்தால், ஒரு ஒழுங்கை அவன் கற்றுக் கொடுத்தால், மக்களை ஒழுக்கமுள்ளதாக மாற்றினால் அவனுக்கு அந்த கூலி உண்டு. பாடசாலையில் இருக்கலாம், ஊரில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், எங்கும் இருக்கலாம். ஒரு ஒழுக்கத்தை மார்க்கம் அனுமதித்த ஒரு ஒழுக்கத்தை ஒருவன் உருவாக்கினால், அதை நடைமுறைப்படுத்தினால் அவனுக்கு அந்த நன்மை உண்டு. இவற்றையெல்லாம் செய்வதற்கான அனுமதியும் உண்டு. ஐந்து வேளை தொழுவதுதான் நமக்கு கடமை. ஐஷா தொழுதால் சுபகுக்கு முன்னால் சுன்னத்தான காரியம் என்பது ஒன்று வித்ரா இருக்க வேண்டும் அல்லது தஹஜ்ஜுதா இருக்க வேண்டும். இது ரெண்டு அல்லாததை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. ஆனால் பலர் ஆயிரம் ரக்காத்துக்களை ஒவ்வொரு நாளும் தொழுவார்கள், ஐநூறு ரக்காத் தொழுவார்கள், நானூறு ரக்காத் தொழுவார்கள்.
இமாம் ஞானி மன்சூர் ஹல்லாஜி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தூக்கிலிடப்பட்டு கொலை செய்யப்படுகிற அந்த இரவும் கூட நானூறு ரக்காத் தொழுதிருந்தார்கள். இமாம் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தினமும் ஆயிரம் ரக்காத் தொழுவார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இப்படி தொழுகிறீர்கள், நீங்கள் நீங்கள் எண்ணிக்கைகளை குறித்து தொழுகிறீர்களே, மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று யாரும் கேட்கவில்லை. ஏன்? மார்க்கம் அனுமதி தந்திருக்கிறது. சுன்னத்தான தொழுகைகளை நாம் எவ்வளவும் தொழலாம். ஆகவே ஒரு நல்ல காரியத்தை, ஒரு இபா சம்பந்தமான காரியமா இருந்தாலும் சரி, அதனை உருவாக்குவதற்கும் செய்வதற்கும் ஷரியத் நமக்கு அனுமதி தந்திருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உது செய்து விட்டு இரண்டு ரக்காத் தொழுவார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே உயிரோடு இருக்கிற பொழுதே செய்தார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அதனை செய்யவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்று வந்த போது சொன்னார்கள், பிலாலே, நீ சொர்க்கத்துக்கு முன்னால் செல்லுவதை நான் கேட் பார்த்தேன், உன் சத்தத்தை கேட்டேன், நீங்கள் வித்தியாசமாக ஏதோ அமல் செய்கிறீர்கள், என்ன அது என்று கேட்டார்கள். நான் வித்தியாசமாக எதுவும் செய்யவில்லை, ஆனால் ஒன்று செய்கிறேன் யாருக்கும் தெரியாமல். என்ன அது? உது செய்தால் நான் இரண்டு தொழுது விட்டு தான் நான் விடுவேன், அதுதான் உம்மை சொர்க்கத்திலே முந்தி போக வைத்து விட்டது என்று பாராட்டினார்கள். நான் சொல்லாத, அல்லாஹ் சொல்லாத ஒரு புதிய தொழுகையை உருவாக்க உமக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது என்று கேட்கவில்லை. நேற்று கேட்டார்கள், மார்க்கம் அனுமதிக்காத ஒரு சட்டத்தை பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வதற்கு மார்க்கத்திலே உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது என்று அடித்து கேட்டார் அந்த முஃப்தி. அவர் முஃப்தியா முஃப்தினா என்பதனை அந்த வீடியோ நாடாவை பார்த்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்வதை என்ன நாம் ஒரு பெரிய பாவமாக உருவாக்கி விட்டோமாம். பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வதற்கான இந்த புதிய சட்டத்தை உருவாக்க உமக்கு எப்படி தைரியம் வந்தது என்று கேட்டார் என்றால், இவர் மதரசாவில் ஓதினவரா, இவர் பாடம் படித்தவரா, வரலாறு படித்தவரா, ஃபிக்ஹு படித்தவரா, இவர் வந்துட்டு என்ன ஹதீது படித்தவரா? ஹதீது படித்திருந்தாலும் இந்த உண்மை தெரிய வந்திருக்கும். இவர் ஃபிக்ஹு ஓதிருந்தாலும் கேவலம் இவர் பத்துமேனாவது ஓதிருந்தாலும் தெரிய வந்திருக்கும். இவர் என்ன ஓதினார், என்ன படித்தார் என்பது நமக்கு தெரியவில்லை. பிதுஅத்தெல்லாம் வழிகேடு என்றார். இது யாருடைய கூற்று? இந்த கூற்றை சொல்லுகின்றவர்கள் சொன்னவர்கள் யார்? வஹாபிகள் தவிர வேறு யாராவது இந்த வாதத்தை முன்வைக்கிறார்களா?
நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகிறோம் என்று மாறுதட்டினாரே, மாறுதட்டின இவர் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா பிதத்தை பற்றி இப்படித்தான் சொன்னார்களா? இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்களை நாங்கள் முழுமையாக பின்பற்றுகிறோம் என்று கூறினாரே, இமாம் நவவி ரஹிமஹுல்லா பிதத்தை பற்றி எல்லாம் வழிகேடு என்று சொன்னார்களா? அவர் முஸ்லிம் ஓதினாரா? சரஹ முஸ்லிமை பார்த்தாரா? வேறு எந்த நூலை இமாம் நவவி ரஹிமஹுல்லாவுடைய நூலை பார்த்தார்? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய கூற்றில் எந்த கூற்றை அவர் பார்த்தார்? இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவருடைய ஷரஹ முஸ்லிமிலும் அவருடைய அல் மஜ்மூ ஷரஹ முஹத்தபிலும் தஹதீபுல் அஸ்மாஇ வல் லுகா என்ற நூலிலும் பித்அத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அவ்வாறு எழுதுகிற பொழுது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய கூற்றை அவர்கள் ஒருபோதும் விடவே இல்லை. அவர் எழுதியிருக்கிறார்கள், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் பித்அத்தை பற்றி என்ன சொல்கிறார்கள், பித்அத்தை பற்றி அவருடைய கூற்று என்ன அழகாகவே சொல்லியிருக்கிறார்கள். என்ன அது? இல்லை, பித்அத்து வந்துட்டு ஐந்து விதத்தில் வரும். அந்த ஐந்து பித்அத்துகளையும் இமாம் ரவல் பைஹக்கியு பிஸ்னாதிஹி ஃபி மனாகிபி ஷாஃபி அன் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இமாம் மஹாஃபிஸ் பைஹக்கி ரஹிமஹுல்லாஹ் ஷாஃபி இமாமுடைய சரித்திரத்தை பற்றி எழுதி நடத்தில் ஷாஃபி இமாம் வரையிலையும் அவருடைய சனதோடு அவர் எழுதுகிறார். அல் முஹததாத்து மினல் உமூரி லர்பானி, புதிய விடயங்கள் இரண்டு வகைப்படும். புதிய விடயங்கள் இரண்டு வகைப்படும். அஹதுஹுமா மா உஹதித மிம்மா யுகாலிஃபு கிதாபன் அவ் சுன்னத்தன், மா அஹதத மிம்மா யுகாலிஃபு கிதாபன் அவ் சுன்னத்தன் அவ் அதரன் இஜ்மாஆ ஃபஹாதிஹில் பித்அத்து ضலாலா. குர்ஆனுக்கு ஹதீதுக்கு சஹாபாக்களுடைய நடைமுறைக்கு இஜ்மாவுக்கு மாற்றமானதாக அந்த புதிய அமைப்பு இருக்குமா இருந்தால் அது வழிகட்ட பித்அத்து. வத்தானியா இரண்டாவது மா ஹதத மினல் கைரி லா கிலாஃப ஃபீஹி லிவாஹிதி மின் ஹாதா வஹாதி முஹதத்துன் கைர மத்முமா. குர்ஆனுக்கோ ஹதீதுக்கோ சாபாக்களின் நடைமுறைக்கோ இஜ்மாவுக்கோ மாற்றம் இல்லாமல் இருந்தால் அது வழிகேடல்ல, அது நல்லது என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் கூறியதனை மனாக்கிபு ஷாஃபியா என்ற நூலிலே ஹாஃபிஸ் முஹத்திஸ் இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அழகாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்து அந்த நூலில் மாத்திரமல்ல, அதிகமான பித்அத்தை பற்றி சொல்லப்படுகிற எல்லா நூல்களிலுமே அது எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் அடித்து கேட்டார்கள், ஷாஃபி இமாம் எங்கே சொல்லியிருக்கிறார்? நாங்கள் கிதாபை சொன்னோம். உடனே அவர்கள் அவருடைய லேப்டாப்பை தூக்கிட்டு வருவார்கள், எங்கே காட்டுங்கள் என்பார்கள், அடியம்போம். கடைசியா வந்துட்டு மெதுவாக மாறி போய் விடுவார்கள். அவர்களுக்கு தெரியும், அவர்கள் மடையர்கள் அல்ல, அவர்கள் படித்திருக்கிறார்கள், வாசித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களை ஏமாற்ற வேண்டும். அதை எடுத்துச் சொல்ல நாங்கள் துணிந்தால் உடனே குழப்பத்தை விளைவித்து உடனே அதை நிற்பாட்டுகிறார்கள். நாங்கள் இதை சொல்ல போனால் ஷாஃபி இமாமுடைய கிதாபில் இருந்து காட்டும்பார்கள். மார்க்கத்திலே நான் மதரசாவில ஓதி கொடுக்கிற எந்த ஒரு மதரசாவிலையும் ஷாஃபி இமாமுடைய கிதாபையா ஓதி கொடுக்கிறார்கள்? ஷாஃபி இமாமுடைய மதுஹப் உசூலின் அடிப்படையில் அந்த கிதாபுகளை சுருக்கமாக எழுதி சிலபஸாக மக்களுக்கு முன்னால் வைக்கிறார்கள். சயின்ஸ் படிப்பிக்கின்ற வகுப்பிலே அணுவை பற்றி மின்னிலை பற்றி படிப்பிக்கிற பொழுது அதை ஆரம்பத்திலே எழுதினானே அவன் புத்தகத்தை அங்கே படிப்பிக்கிறார்கள். அது சாத்தியமா? இயலுமா? அரசியல் படிப்பிக்கும் போதும் அரசியலை பற்றி சொன்னவருடைய எல்லா புத்தகத்தையும் மொத்தம் மொத்தமாக படிப்பிக்கிறார்கள். ஷாஃபி இமாமுடைய அடிப்படை கோட்பாட்டையும் அவருடைய சட்ட விளக்கங்களையும் அவருடைய நூலிலே விரிவாக எழுதி வைத்திருக்கிறார். அதை சுருக்கி மாணவர்களுடைய அவருடைய காலத்தை அவருடைய அறிவை கணக்கில் எடுத்து சிறுசாக பெருசாக பின்னால் வந்தவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். சிலபஸ் புத்தகம் அப்படித்தான் எழுதுவது. ஆய்வு செய்கின்றவர் கால நேரம் பார்க்க மாட்டார். அவர் இரவு பகலாக ஆய்வு செய்வார், படிப்பார். அது அவருக்குரிய பகுதி. படிக்கின்ற மாணவனுக்கு அதல்ல. சொல்லப்படுகின்ற அந்த கிதாப் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த கிதாபா என்பதுதான் வாதத்தினுடைய நிபந்தனையே தவிர, சொல்லப்படுகின்ற அந்த கருத்தை அவர் எங்கிருந்து பெற்றார் என்று கேட்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்பது வாதத்தினுடைய நிபந்தனை. முனாதர் ரஷீதியா படித்திருக்கிறார்களா? நுகுபத்துல் ஃபிக்ராவது பார்த்தார்களா? பார்த்திருந்தால் இந்த கேள்வி அவர்கள் கேட்க மாட்டார்கள்.
இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை சஹி என்று சொன்னால் இதை சஹியா எப்படி ஆக்கினார் என்ற முழு விளக்கத்தை நாம் கேட்க நமக்கு திராணி இல்லை, உரிமை இல்லை. அவர் சொல்வது சரியாகத்தான் இருக்கும், அவர் சரியானதைத்தான் சொல்லுவார். இதுதான் பொதுவான கோட்பாடு. சொல்லுகின்றவர் யார்? ஆதாரபூர்வமானவரா? சொன்னால் சரி. ஒரு ஹதீதை லைஃபாக சஹியாக ஆக்குவதற்காக நாம் சனதை கேட்கின்றார்கள், அவர் மற்றவர்கள் கேட்கின்றார்கள், அவர் எப்படி சொல்லிக்கார், இவர் எப்படி சொல்லிக்கார், அவர் எப்படி சொன்னார் என்று யாரும் கேட்கிறார்களா? எப்படி சொன்னார் என்று கேட்டால் அவர்களால் சொல்ல முடியுமா? இல்லை. இது நடைமுறை, ஒழுங்கு, மார்க்கம் இப்படித்தான். ஆனால் விதண்டாவாதம் புரிய வேண்டும், தங்களுடைய வாதத்தை வலுக்கட்டாயமாக நிர்பந்தமாக நிறுத்த வேண்டும். நிறுத்தினார்கள். அந்த அனுபவமும் அந்த தைரியமும் தான் அடக்க முனைகிறார்கள். பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வதை நாடு பூராக நிப்பாட்டி விட்டார்கள். கேட்க பார்க்க யாரும் திராணி இல்லை. தங்களுக்கு வாசியான உலமா சபையும் அமைத்து விட்டார்கள். அவர்கள் கொடுக்கின்ற பத்துவாவை காட்டி உலமா சபை பத்துவா என்றால் உலமா சபையில் மரியாதை வைத்திருக்கின்ற மக்கள் அப்படியே கேட்டுக்கொள்வார்கள். இப்பொழுது மார்க்கம் என்பது மக்களுடைய மனதிலே மிகவும் பலவீனமாய் போய்விட்டது. அறிவு என்பது பலவீனமாக போய்விட்டது. நாங்கள் நாற்பது வருஷமாக இந்த காரியத்தை சாதித்து விட்டோம். இப்பொழுது இவர்கள் எங்களுக்கு எதிராக கேட்க வருகிறார்களா? அடக்குவோம், ஒடுக்குவோம், அடிப்போம், உதைப்போம் என்பதுதான் நேற்றைய அவருடைய வாத துணியினுடைய பொருளாக எங்களுக்கு சொன்ன செய்தி. நாங்கள் நாடு பூராக எல்லோரையும் மடையனாக்கி விட்டோம், மக்களை எல்லாம் நாங்கள் மடையனாக்கி விட்டோம், உலமாக்களை எல்லாம் நாங்கள் மடையனாக்கி விட்டோம். எங்களுக்கு எதிராக இப்பொழுது நீங்கள் துணிகிறீர்களா? கவனம் என்பதுதான் நேற்றைய வாதத்தினுடைய துணி. எங்களுக்கு அவர்களுக்கு சொன்ன செய்தியும் அதுதான். பாங்குக்கு முன்னால் செலவாத் சொல்வது என்பதனை மதரசாக்களிலே உலகம் பூராக ஷாஃபி மதுஹபுடைய கொள்கை மதுஹபை பின்பற்றுகின்ற அந்த மதுஹபை போதிக்கின்ற எல்லா மதரசாக்களிலேயும் இறுதி ஆண்டுக்கு முதல் ஆண்டில் ஃபிக்ஹுக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற நூல் ஃபத்துல் முயின் தான். ஃபத்துல் முயினை எழுதியவர் கேரளாவை சார்ந்தவராக இருந்தால் அது சட்டம் புலை, மக்காவை சார்ந்தவர் என்றால் சட்டம் சரி. ஃபத்துமை சொன்னால் இந்தியக்காரன கிதாபு தள்ளு, ஆனா தப்லீகை உருவாக்கின மௌலவி இலியாசை சொன்னால் அவர் குத்துபு ஏற்றுக்கொள். இது என்ன நியாயம்? இது இது என்ன சட்டம்? இது இமாம் ஜெயிலுல்லா இந்த இதை எழுதியவர், ஃபத்துல் முயினை எழுதியவர் ஓதினது படித்தது மக்காவில்.
அவர் வாப்பா மிகப்பெரிய இமாம், பெரிய அறிஞர். அவரை அவருடைய நூலையும் அவருடைய அறிவையும் அவருடைய கவிதையையும் பார்த்து வியந்து போன இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லாஹ் அவரை பார்ப்பதற்காக கேரளாவுக்கு அவரை ஊட்ட வந்தார்கள்.
ஆதாரம் நீங்க என்ன அனுப்பி நான் சென்னத்தை வாபஸ் வாங்குறேன்.
மக்காவுடைய முஃப்தி இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லாஹ் ஃபத்துல் முஈனை எழுதியவருடைய வாப்பாவை பார்ப்பதற்கு கேரளாவுக்கு வந்தார்கள் என்றால் அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? இப்னு ஹஜர் ஹஸ்தல் ஹைத்தமி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய காலத்தில் முஸ்லிம் உலகத்தில் ஷாஃபி மதுஹபில் மிகப்பெரிய அறிஞராக அவர்தான் இருந்தார். மிஷ்காத்துக்கு விரிவுரை எழுதிய முல்லா அலி காரி ரஹிமஹுல்லாஹ் இப்னு ஹஜர் ஹைத்தமி தன்னுடைய மாணவர். இந்தியாவுக்கு ஹதீதை கொண்டு மிஷ்காத்துக்கு விரிவுரை எழுதிய அப்துல் ஹக் முஹத்திதி ரஹிமஹுல்லாஹ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ஹைத்தமியுடைய மாணவர். அவருடைய சம மாணவராக சம வகுப்பிலிருந்து படித்தவர் தான் ஃபத்துமைன் ஆசிரியர். மிர்காத்தை எழுதிய முல்லா அலி காரி ரஹிமஹுல்லா லம்ஆத் அஷ்அத்துல் லம்ஆத் மதாரிஜ் நுபுவத் போன்ற நூல்களை எழுதிய அப்துல் ஹக் முஹத்தித் இலவி ரஹிமஹுல்லாவுடைய பள்ளி மாணவ தோழர் தான் ஃபத்துமைன் எழுதியவர். ஃபத்துமைன் அவராக எழுதவில்லை, இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லா எழுது என்று சொல்லி அவர் எழுதிய நூல் தான் ஃபத்துல் முஈன். அதை எழுதி அவர் சரி பார்த்து அதை ஃபத்வாவுக்குரிய நூலாகவும் தரிசில வைக்க வேண்டிய நூலாகவும் சிபாரிசு செய்தவரும் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லா அவர்கள்தான். அதனால் தான் உலகத்தில் இந்த நூலுக்கு இந்த அளவு வரவேற்பு இருக்கிறது. அரபிகள் இதற்கு ஷரஹ் எழுதியிருக்கிறார்கள். எம்மை நாட்டைச் சேர்ந்த சக்காஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஷரஹ் எழுதியிருக்கிறார்கள். யானத்து தாலிபின் அரபி எழுதின ஷரஹ். நாம் பெருமைப்பட வேண்டும். நமது பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அரபு நாட்டிலே புகழ் பெற்று உலகத்தில் உள்ள எல்லா மதரசாக்களிலேயும் ஓதி கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக இந்த நூல் இருக்கிறதை அதை எழுதியவர் என்று பெருமைப்பட வேண்டும். இல்லை, அவர்களுக்கு எரிச்சல் வருகிறது. ஏன் வர வேண்டும்? பொறாமை, வேறு எதுவும் அல்ல. பாங்குக்கு முன்னால் செலவாத் சொல்வது பற்றி, எகாமத்துக்கு முன்னால் செலவாத் சொல்வது பற்றி இந்த ஃபத்துல் முஈன்ல என்ன சொல்கிறார்?